ரீசெண்டாக uan அக்கௌண்ட்டோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணக்கூடிய ப்ராசஸில் ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு pf மெம்பரோட uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த pf மெம்பரோட uan number மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி தான் லாகின் பண்ண முடியும். ஆனால் சில நேரங்களில் உங்களோட பாஸ்வேர்டை நீங்கள் மறந்துட்டு இருக்கலாம். சப்போஸ் அப்படி மறந்துட்டு இருந்தால் உங்களோட pf அக்கௌண்ட்டை உங்களால் லாகின் பண்ண முடியாது. அந்த மாதிரியான நேரங்களில் forgot password அப்படின்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களோட uan அக்கௌண்ட்டுக்கு புதிய பாஸ்வேர்டை செட் பண்ண முடியும். அந்த பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணுறதுல தான் இப்போ ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணணும் அப்படின்னா forgot password அப்படின்றத கிளிக் பண்ணி உங்களோட uan number மற்றும் கேப்ஸாவை என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு அதை சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஜெண்டரை சூஸ் பண்ணி வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் ஓப்பன் ஆகும். அதில் வந்து கேப்ஸா மற்றும் ஆதார் நம்பரை என்டர் பண்ணணும். அப்படி என்டர் பண்ணிட்டு அதையும் வெரிஃபை பண்ணணும். அடுத்த ஸ்டெப்பில் வந்து உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு கெட் OTP அப்படின்றத கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த OTP நம்பரை என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் பாஸ்வேர்ட் செட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இது வந்து ஒரு லாங் ப்ராசஸ். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு முறையும் பாஸ்வேர்டை ரீசெட் பண்ணும்போது இந்த லாங் ப்ராசஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா அந்த லாங் ப்ராசஸை சிம்பிளிஃபை பண்ணி எளிமையாக கொடுத்துருக்காங்க. இந்த புதிய அப்டேட்டின் படி பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணுறதுக்கு 5 டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். அதாவது நீங்கள் forgot password அப்படின்றத கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து UAN number, name, date of birth, gender மற்றும் மொபைல் நம்பர் இந்த 5 டீட்டெயில்ஸை மட்டும் ஃபில் பண்ணி பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண முடியும். ஃபில் பண்ணிட்டு அது கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவையும் ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு கெட் ஆத்தரைசேஷன் பின் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு உங்களோட புதிய பாஸ்வேர்டை செட் பண்ணணும். செட் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்வேர்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களோட புதிய பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி uan அக்கௌண்ட்டை லாகின் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்கள் பாஸ்வேர்ட் ரீசெட் பண்ணணும் அப்படின்னா 5 நிமிஷத்துக்கும் மேலாகும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஒரு நிமிஷத்திலேயே உங்களோட பாஸ்வேர்டை ரீசெட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.